காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 7, பகுதி 50. லௌகீக சிறப்பும் வைதீக சிறப்பும். பிரத்யக்ஷத்தில் நமக்கு போஷாக்கு மிகுந்த பாலை கொடுத்தும் இன்னும் எத்தனையோ விதங்களிலும் பயன்களை தருகிற கோவே அப்பிரத்யக்ஷத்திலும் அதைவிட ஜாஸ்தியான பயன்களை தருகிறது. பிரத்யக்ஷம் என்பதை லௌகீகம் என்றும் அப்பிரத்யக்ஷத்தை அலௌகீகம் என்றும் சொல்வது. அலௌகீகம் என்பதை விட தெய்வீகம் என்றும் ஆத்மீகம் என்றும் சொன்னாலே இக்காலத்தில் புரியும். வாஸ்தவத்தில் அதை வைதீகம் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் வேதம் காட்டிக் கொடுக்காவிட்டால் நமக்கு தெய்வத்தையும் தெரியாது, ஆத்மாவையும் தெரியாது. தெய்வீகம் ஆத்மீகம் எல்லாம் வைதிகம்தான். நேராக நம்முடைய இந்திரியங்களுக்கு அகப்படக்கூடியதாகவும் விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்துக் கொள்ள முடிவதாகவும் இருப்பது லௌகீகம். அப்படி இல்லாமல் ஆனால் ஆத்மாவுக்கு நல்லது செய்வதாக இருப்பது வைதிகம். இந்த இரண்டிலும் பசுவின் பெருமையை பார்க்கிறோம். ஒரு பசுவிடம் லௌகீகமாக சிறப்பு பொருந்தியதாக இருக்கும் விஷயங்களிலேயே கூட வைதிக சிறப்பையும் பார்க்கிறோம். உதாரணமாக அது தரும் பாலையே எடுத்துக்கொள்வோம். லௌகீகமாக தெரிவது அத்தனை ஆகார தினுசுகளுக்கும் பசும்பால் ஒன்றுதான் ஒரு மனுஷன் ஜீவிப்பதற்கு தேவையான சகல ஊட்டச்சத்தும் கொடுத்து கம்ப்ளீட் ஃபுட், பூர்ண ஆகாரம் என்று சொல்லும்படியாக இருக்கிறது. சாதாரணமாக இப்படிப்பட்ட புஷ்டி ஊட்டுகிற வஸ்து என்றால் அது ஜீரணிப்பதற்கு சுலபமாக இருக்காது. ஆனால் பாலோ பச்சை குழந்தையும் சரி, பல்லு போன கிழவரும் சரி, எளிதில் ஜீரணித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் பலகீனனான நோயாளிக்கும் உரிய ஆகாரமாக அது இருக்கிறது. அலௌகீகமான வைதிக பார்வையில் பார்த்தாலோ அந்த பாலுக்கே சத்வ குணத்தை அபிவிருத்தி செய்கிற தன்மை இருக்கிறது. அலௌகீகம்தான் என்றாலும் இதை வெறும் நம்பிக்கையின் மேல் மட்டும்தான் ஏற்க வேண்டும் என்று இல்லாமல் வெறும் க்ஷீரபானம் மாத்திரமே ஆகாரம் என்று வைத்துக் கொண்டிருக்கும் சாதுக்கள் எவ்வளவு சாத்வீகமாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது வைதிகமான அலௌகீகத்துக்கே லோகத்தில் பிரத்யக்ஷ நிரூபணமும் பெற முடிகிறது. கோமாதா என்று அம்பாளுக்கு நாமா சொன்னதற்கு முந்தி குணநிதி என்ற நாமங்கள் வருகின்றன. ஞானியான குருமூர்த்தியாக சத்வகுண சம்பன்ன குணநிதியாக ஒருவரை உருவாக்கும் அநேக அம்சங்களில் ஆகார சுத்தியும் ஒன்று. அப்படிப்பட்ட சுத்தமான ஆகாரமாக பால் இருக்கிறது. இதிலே ஒரு வேடிக்கை. சாகபோஜனம் என்பதாக தாவர வர்க்கத்திலிருந்து பெறாமல் ஜீவ ஜந்துக்களிடமிருந்து பெறுகிற ஆகார வகைகள் பொதுவாக சத்வகுணத்துக்கு ஹானி உண்டாக்கி ராஜச தாமச குணங்களை விருத்தி செய்வதாகவே இருக்கும். சத்வம் சாத்வீகம் என்றால் மனம் தெளிந்து சாந்தமாகவும் அன்பாகவும் இருப்பது, பரபரப்பு படபடப்பு இல்லாமல் இருப்பது, அதே சமயத்தில் ஓய்ந்து போய் தூங்கி விழாமல் நல்ல விழிப்புடனும் இருப்பது. ரஜஸ் ராஜசம் என்றால் காம குரோதாதி மோதல்களில் துடித்து கொண்டு பரபர படபட என்று பறப்பது.
தமஸ் தாமசம் என்றால் எதிலும் ஊக்கம் உற்சாகம் இல்லாமல் ஓய்ந்து போய் தூங்கி வழிந்து கொண்டு மந்தமாக இருப்பது. இந்த மந்த நிலையில் ஒசந்த மனோபாவங்கள் எழும்பாமல் காமக்ரோதாதிகள் உள்ளே முளைவிட்டு கொண்டுதான் இருக்கும். வெளியிலேதான் அவை துடிப்பாக வராமல் இருக்குமே தவிர உள்ளே அசுத்தம்தான். சத்துவம் மட்டும்தான் சுத்தம், ரஜஸ் தமஸ் இரண்டும் அசுத்தம். ஒரு ஜீவ ஜந்துவிடமிருந்து பெறுகிற ஆகார வஸ்து என்றால் அது ராஜச தாமச போக்குகளை உண்டாக்குவதே பொது இயல்பு. பசும்பால் ஜீவ ஜந்துவிடமிருந்து பெறுகிறதுதான், அது இரத்தத்துக்கே சமானம். அப்படிப்பட்ட ஒன்றை ஆகாரம் பண்ணுவது சத்வகுண அபிவிருத்திக்கு ஹானி உண்டாக்குவதாக இருக்கும் என்பதோடு அஹிம்சா போஜனத்துக்கும் விரோதமானதாக தோன்றுகிறது. ஆனால் நம்முடைய சாஸ்திரங்களோ அஹிம்சையையே பரம தர்மமாக கொண்டவனும் மனம் குணம் என்பவை அறவே அற்றுப்போகாமல் இருந்து கொண்டிருக்கிற வரையில் பரம சாத்வீகனாகவே இருக்க வேண்டும். சந்நியாசிக்கும் கோக்ஷீரபானத்தை அனுமதித்திருக்கின்றன. இரத்த மாம்சம் என்றே தள்ளத்தக்க ஒன்றும் பரம பரிசுத்தத்தை உண்டாக்குவதாக பசுவிடம் இருக்கிறதென்றால் அது எப்பேற்பட்ட தெய்வத்தன்மை பெற்றதாக இருக்க வேண்டும். சந்நியாசியுடைய ஆகாரத்தில் இரண்டு அம்சங்கள். ஒன்று, அது அவனுக்கு சத்வ குணத்தை வளர்த்து கொடுக்க வேண்டும் என்பது. இன்னொன்று, அந்த ஆகார வஸ்து ஏதொரு பிற ஜீவனுக்கும் ஹிம்சை விளைவிக்காமல் பெறப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது. கோக்ஷீரத்தில் இந்த இரண்டும் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அது சத்துவத்தை புகட்டுவதாக உள்ளது. அதை கோவிடமிருந்து கிரகிப்பதில் அந்த கோவுக்கு ஹிம்சையும் இல்லை. பகவத் சிருஷ்டியிலேயே அது விஸ்வ பிரேமைக்கு ஒரு இருப்பிடமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் மேம்மல்கள் எனப்படுகிற பாலூட்டி ஜீவ ஜந்துகளில் கோவுக்கு மட்டுமே தன்னுடைய கன்றுக்கு தேவைப்படுகிற அளவுக்கு மாத்திரமின்றி அந்த அளவுக்கு உபரியாக மற்ற மனுஷர்களுக்கும் கொடுப்பதற்கு வசதியாக நிறைய பால் சுரக்கிறது. ஒரு பசு கொடுக்கக்கூடிய அவ்வளவு பாலையும் அதன் கன்றே குடித்தால் அந்த கன்றுக்கு வயிறு முட்டி வாந்தி செய்ய ஆரம்பித்துவிடும். இதிலிருந்து தெரிவது என்ன? நேராக தான் ஈன்ற கன்று என்ற ஒன்றை முன்னிட்டே கோ சுரப்பு விட்டாலும் அது நம்மை போன்ற மற்ற மனுஷர்களுக்கும் இயற்கையாகவே தாயாய் இருந்து போஷாக்கு பண்ண வேண்டும் என்பதே பகவத் சங்கல்பம் என்றுதானே தெரிகிறது. அந்த மாத்ரு பிரேமையே கோவுக்கு வேறெந்த பிராணிக்கும் இல்லாத உன்னத ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறது. அதை தெய்வமாகவே கருதும் உன்னதம். பசு தெய்வம்தான். மிருகஜாதியாக தெரிந்தாலும் மானுஷமான தாய் போல் பாலை கொடுக்கிற கோமாதாவாக இருக்கிற அவள் தெய்வமான ஸ்ரீமாதாவின் ஸ்வரூபமே.
இஷ்டப்பட்டதையெல்லாம் அளிக்கிற அப்படிப்பட்ட தெய்வ தாயாக அவள் இருக்கிற போதே காமதேனுவாக விளங்குகிறாள். பசு பால் கொடுக்கும். இந்த காமதேனு பசுவோ பாற்கடலில் இருந்து உத்பவித்தவள். ஸ்ரீமாதாவேதான் அப்படி கோமாதாவாக வந்தாள். இதையேதான் பஞ்சசதியில் மூக கவி பிரார்த்திக்கிறார் காமாட்சி அம்பாளிடம், எங்களுக்கு காமதேனுவாக நீ இருப்பாய் என்று பிரார்த்திக்கிறார். காமதுகா பவ கமலே காமகலே காமகோடி காமாட்சி. எதிரிடையாக தோன்றுகிறவையும் பசுவிடத்தில் ஒன்று சேர்கின்றன. இரத்த சமானமான அதன் ஷீரம் புத்தியை கெடுப்பதற்கு பதில் சுத்தப்படுத்துவதை சொன்னேன். உடம்புக்கு சக்தியை கொடுப்பதே உள்ளத்துக்கும் சுத்தி தருவதை சொன்னேன். இதைவிடவும் எதிரிடையான இன்னொன்று, அதனுடைய கழிவு பொருளான கோமயம் என்கிற சாணமும் பரிசுத்தப்படுத்துவதுதான். அது உடம்பு உள்ளம் இரண்டையும் சுத்தி செய்வதாக இருக்கிறது. கழிவு பொருளான மலம்தான் பொதுவில் மிகவும் அசுத்தமானதாக இருப்பது. நோய் நொடிகளை பரப்புவது, பரம துர்க்கந்தமாகவும் இருப்பது. அதை உடனேயே தேய்த்து அலம்பி சுத்தம் செய்வோம். ஆனால் கோவின் மலமோ மற்ற மலங்களையும் ஏனைய அசுத்தங்களையும் போக்குவதாக இருக்கிறது. நோய் கிருமிகளை அழிப்பதாக இருக்கிறது. அது துர்க்கந்தமும் வீசுவதில்லை. அதற்கு பவித்திரமான ஆரோக்கியமான ஒரு தினுசு மனம் இருக்கிறது. மற்ற பிராணிகளின் மலம் புனிதத்தன்மையை கெடுத்து அசுத்தி செய்வதாய் இருக்க, கோமயம் மட்டும் அசுத்தியை நீக்கி புனிதம் செய்வதாக இருக்கிறது. சாப்பிட்ட உச்சிஷ்டம் எச்சில் என்பது சுகாதாரப்படியும் அசுத்தம், சாஸ்திரப்படியும் மடி தப்பானது. அதன் அசுச்சியை போக்கி புனிதப்படுத்துவது கோமயம். அதனால் தான் எச்சிலிடுவதற்கு கோமயத்தை உபயோகிப்பது. பரமசுத்தத்தை கிரகத்துக்கு வரவழைப்பதற்காகவே ஆரோக்கிய லக்ஷ்மியையும் சௌமங்கல்ய லக்ஷ்மியையும் நம் கிரகத்தில் குடிகொள்ள பண்ணுவதற்காக வாசலில் கோலம் போடும் இடத்தில் சாணம் தெளிப்பதும் வீட்டை சாணியால் மெழுகுவதும். இப்போது ஃபேஷனின் பெயரில் இந்த பழக்கங்கள் எல்லாம் போய் எங்கே பார்த்தாலும் இன்ஃபெக்ஷன், பொல்யூஷன் என்று ஆகியிருக்கிறது. கோமயம் எவ்வளவு புனிதமாக நினைக்கப்படுகிறது என்பதற்கு அநேக சான்றுகள் உண்டு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். சந்நியாசிக்கு அக்னி சம்பந்தம் கூடாது என்ற விதியை ரொம்பவும் கண்டிப்பாக பின்பற்றுகிற சாதுக்கள் உண்டு. அவர்கள் அக்னி மூட்டி சமைத்த ஆகாரம் எதையும் புசிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் விறகு கறி மூட்டாமல் முழுக்கவும் பசுஞ்சாணி விரட்டியிலேயே அக்னி மூட்டி அதிலேயே சமைத்ததென்றால் அப்போது தோஷமில்லை என்று அதை புசிக்கிற வழக்கத்தை கை கொண்டிருக்கிறார்கள். பசுவுக்கு இருக்கப்பட்ட புனித தன்மையால் தான் இப்படி அதன் மலத்துக்கும் கூட பெருமை இருக்கிறது.
சாஸ்திர குடுக்கைகள்தான் கோமயம் சுத்தீகரணம் பண்ணுகிறதென்று அறியாத்தனத்தின் பேரிலும் குருட்டு நம்பிக்கையின் பேரிலும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றே முன்பெல்லாம் படிப்பாளிகள் என்கப்படுகிறவர்கள் எண்ணி வந்தனர். ஆனால் இப்போது சயின்டிபிக்காக விஞ்ஞானபூர்வமாகவே பசுஞ்சாணத்தின் சுத்தீகரண சக்தியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாஸ்திக ருஷ்யாவின் விஞ்ஞானிகளே வரட்டி புகை மிகவும் சக்தியுள்ள டிஸ்இன்ஃபெக்டன்ட், ஆன்டி பொல்யூட்டன்ட் என்று பரிசோதனைகள் மூலம் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். சமீபத்தில் ரொம்பவும் ஆச்சரியமாக ஒன்று நியூஸ் பேப்பரிலேயே பெருசாக போட்டு வந்ததை பார்த்தோம். போபாலில் நடந்த பயங்கரமான கேஸ் லீக்கேஜ் விபத்தில் ஊர் பூராவும் ஜனங்களும் மிருகங்களும் பிராணன் போயும் பிரக்ஞாபங்கமாகவும் பலவிதமான ரோகங்களுக்கு ஆளாகியும் சாய்ந்த போதிலும் அக்னிஹோத்திர புகை சூழ்ந்திருந்த ஒரு கிரகத்தில் மட்டும் எந்த ஹானியும் ஏற்படாமல் ஸ்வஸ்தமாக இருந்தார்கள் என்று நியூஸ் படித்தோம். ஆனால் இந்த இடத்தில் கோமயத்துக்கு மட்டுமே முழு கிரெடிட்டும் தருவது சரியல்ல. சாணம் ஒரு சிறந்த விஷநாசினிதான் என்றால் கூட இங்கே அந்த சாணத்தை உபயோகித்து பண்ணிய அக்னிஹோத்திரம் என்ற மந்திரபூர்வமான வைதிக கர்மாவுக்கே முக்கியம். கோமயத்தின் வீரியம் மாத்திரமில்லாமல் அதைவிட அதிகமாக மந்திர வீரியமே விஷவாயுவை முறித்திருக்கும். ஆனாலும் மந்திரத்தை வெறும் ஜபமாக மாத்திரம் செய்யாமல் யக்ஞம் என்கிற கிரியையோடு சேர்த்து வைத்திருக்கும் போது அந்த யக்ஞத்தில் சாஸ்திரோக்தமாக உபயோகிக்கப்படும் திரவியங்கள், உபகரணங்கள் ஆகியவற்றின் வீரிய சக்தியும் மந்திர சக்தியோடு சேர்ந்தே பூர்ண பலனை உண்டாக்குவது. அப்படி பார்த்தால் விஷவாயுவை போக்கியதில் கோமயத்துக்கும் நிச்சயமாக ஒரு பங்கு உண்டு என்றே ஆகும். கோமயத்துக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கப்பட்ட சுத்திகரண சக்தி அதோடு நின்று விடாமல் அது யக்ஞத்தில் பிரயோஜனமாகிற போது அதுவே மந்திர சக்தியை ரட்சித்து கொடுத்து அந்த மந்திர சக்திக்கு மேலும் உரமூட்டி கொடுப்பதே அதன் விசேஷம், வைதீகமான விசேஷம். யக்ஞத்தில் எந்த சுத்திகரண திரவியத்தை வேண்டுமானாலும் சேர்க்கலாம் என்று இல்லாமல் இந்த ஒன்றைத்தான் சேர்க்க வேண்டும் என்றுதானே இருக்கிறது. லௌகீகமாக வெளி அசுத்தியை போக்குவதை விட முக்கியம் வைதீகமாக அது உள் அசுத்தியையும் போக்குவதே. மற்ற ஜந்துக்கள் விஷயத்தில் மூக்கை பிடித்து கொண்டு அலம்பி தள்ள வேண்டியதாக இருக்கிற மலத்தையே அது கோவிடமிருந்து கோமயமாக வருகிற போது நம்முடைய உள் அழுக்கை போக்கிக் கொள்வதற்காக நாம் உட்கொள்ளும் பஞ்சகவ்யத்தில் ஒரு வஸ்துவாக சேர்க்கும்படி சாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது. பஞ்சகவ்யம் என்றால் என்ன? கவ்யம் என்றால் கோ சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட 5 சேர்ந்ததே பஞ்சகவ்யம். அதில் 3 பாலும் பாலிலிருந்து பெறுகிற தயிரும் நெய்யும் ஆகும். பாக்கி 2 இங்கேதான் எதிரிடையானவையும் வருகின்றன. கோமயமும் கோமூத்திரமும் தான் அந்த பாக்கி 2. பால், தயிர், நெய், கோமூத்திரம், கோமயம் என்ற ஐந்தையும் கலந்து செய்வது பஞ்சகவ்யம். க்ஷீரம் ததி ததாசாஜ்யம் மூத்திரம் கோமயம் ஏவச்ச என்று சொல்லியிருக்கிறது. ஒருவருக்கு ஏற்பட்ட விழுப்பு தீட்டுகளை போக்குகிற புண்ணியாகவாச்சன கர்மாவில் பஞ்சகவ்ய பிராசனம் என்பதாக இந்த ஐந்தையும் சேர்த்த ஒன்றை கொடுப்பார்கள். அதை உட்கொள்ள வேண்டும். வெளியிலே விழுப்பு போய் மடியாவது என்ற சுத்திகரணம் பஞ்சகவ்யத்தினால் நடக்கிறது என்றாலும் அதுவே அதன் முக்கிய பிரயோஜனம் இல்லை. அதனுடைய முக்கிய பிரயோஜனம் இதைவிட பெரிய சுத்திகரணமாக நமக்கு உள் அழுக்கை உண்டாக்கிய பூர்வ கர்ம பாபத்தையே போக்குவதுதான். சாதாரண விஷயம் இல்லை. நம்முடைய கஷ்டங்கள், ஜன்மாக்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் பாப கர்மாக்கள் தான். அவையே நசிப்பது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அதற்கு பசு தருகிற 5 வஸ்துக்கள் உதவுகின்றன என்றால் பசுவை போன்ற பரம உபகாரி நமக்கு எவர் உண்டு? சரீர சுத்தியோடையே சித்தத்துக்கு பரம அசுத்தியை உண்டாக்கும் பாபமாகிற அசுத்தத்தையும் நிவர்த்தித்து கொள்ள பஞ்சகவ்யம் உதவுகிறது. சித்தத்துக்கு ஏற்பட்ட பாப அசுத்தியே சரீரத்தில் தோலிலிருந்து ஆரம்பித்து எலும்பு குருத்து வரையில் பலவித வியாதிகளாக பரவுகிறது. இந்த வெளி வியாதி உள் வியாதி இரண்டையும் சுட்டெரிக்கவே பஞ்சகவ்ய பிராசனம். ஒரு கட்டையை அக்னி பஸ்மம் பண்ணுகிறார் போல நான் உட்கொள்ளும் இந்த பஞ்சகவ்யம் சர்மத்திலிருந்து அஸ்தி, அதாவது எலும்பு வரை என் தேகத்தில் ஊடுருவியுள்ள பாவத்தை பஸ்மம் பண்ணட்டும். பஞ்சகவ்யத்தை உட்கொள்ளும் போது சொல்லும்படி சாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது. யத் த்வக் அஸ்தி கதம் பாபம் தேகே திஷ்டமதி மாமகே பிராசனம் பஞ்சகவ்யஸ்ய தகத்வாக்னிரிவேந்தனம் தகது அக்னி இவ இந்தனம் என்பதே சந்தியில் தகத்வாக்னிரிவேந்தனம் என்று ஆகியிருக்கிறது. இந்தனம் என்றால் விறகு. விறகை நெருப்பு எரிக்கிற மாதிரி பாவத்தை பஞ்சகவ்யம் எரித்து விடட்டும் என்று அர்த்தம். கோவிலிருந்து கிடைக்கும் பாலிலிருந்து சாணி வரையில் எல்லாமும் நம் வியாதிகளை போக்கி புஷ்டியும் தருகின்றன. பாவத்தை போக்கி ஆத்மாவை கடைத்தேற்றவும் செய்கின்றன. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகிய இந்த எல்லாவற்றுக்கும் இருக்கிற 4 சிறப்புகள். 1, அவை வாய்க்கு ருச்சியாக இருக்கின்றன. 2, உடம்புக்கு புஷ்டி அளிக்கின்றன. 3, ஆகாரமாக இருப்பதோடு மருந்தாகவும் இருக்கின்றன. 4, வைதீக பிரயோஜனம் உடையவையாக இருந்து கொண்டு பாவத்தை போக்கி ஆத்மாவை ரட்சித்து கொடுக்கின்றன.